Hi viewers from K G S TEX Ilampillai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேரீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேரளா சேரீலேயே எம்ப்ராய்டரிங் சேரீஸ். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே எடுத்துக்கலாம். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரீயோட ஒரிஜினல் பிக்சர் கொடுத்து தான் வந்துட்டு வீடியோ போட்டுட்ருப்போம். இப்போ இந்த சேரீக்கு மாடல் பிக்சர் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ மாடல் பிக்சரையே வச்சு நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, நேரில் விசிட் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே வித் ப்ரைஸோடு வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு சேரீ ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு குரூப்பில் வரும். அதையும் நீங்கள் செக் பண்ணி ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அப்டேட் மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்துட்டு மார்னிங் நம்ம குரூப்பில் புது புது அப்டேட் வித் ப்ரைஸோடு வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்துட்டு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்ல தரமான சீலையாக உங்களுக்கு ஒரு சீலை கேட்டாலுமே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். நீங்கள் ஒரு சீலை கூட வாங்கிக்கலாம். இந்த எம்ப்ராய்டிங் மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன் இருக்கும். நல்லா நீங்கள் செக் பண்ணி எந்த சேரீ வேணும் அப்படிங்கிறதாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனு எடுத்து அனுப்பி வாங்கிக்கலாங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் எபோவ் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் வந்து உற்பத்தி விலையில் கொடுக்கறதுனால உங்களுக்கு ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சிங்கிள் சேரீயோட ப்ரைஸ்.